பணத்தட்டுப்பாட்டை சமாளிக்க விமானங்களை விற்கும் Pakistan. உடைந்த Pakistan சீனாவிடமிருந்து பாதுகாப்பு உபகரணங்களை வாங்குகிறது. ஒரு தவறான பொருளாதார நிர்வாகத்திற்கு சிறந்த உதாரணமாக Pakistan விளங்கி வருவதாகவும் அதன் விளைவுதான் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் சமீபத்தில் ஏற்பட்ட பதற்றங்களுக்கு காரணம் என்று செய்திகள் கூறுகின்றன. Pakistan அரசு சமீபத்தில் அறிவித்த மின் கட்டண உயர்வை கண்டித்து அந்த பகுதி மக்கள் போலீசாருடன் மோதலில் ஈடுபட்டனர். கடும் அமளிக்கு பின் ராணுவ வாகனங்களையும் முற்றுகையிட்டு கல்லெறிந்தனர். இந்நிலையில் அப்பகுதி பிரமுகர்கள் மற்றும் சில ஜனநாயக அமைப்புகள் இந்தியாவை இந்த விவகாரத்தில் தலையிட கோரிக்கை விடுத்தனர். இதனால் உஷாரான Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிக்கு எண்பத்தாறு மில்லியன் டாலர் மதிப்புமிக்க மானிய திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கினார். இதனையடுத்து அங்கு ஆர்ப்பாட்டங்கள் தற்போது ஓய்ந்திருக்கிறது. எனினும் இந்த பணம் அங்கு எவ்வாறு பயன்படுத்தப்படும் என்பது குறித்து தெளிவு இல்லை என்றும் பொருளாதார பாதிப்புக்குள்ளான Pakistan திடீரென அவ்வளவு பெரிய பணத்தை எப்படி தாராள மனதுடன் தனக்கு பிடிக்காத மக்களுக்கு வழங்கியது என்பது குறித்து பலர் வியப்பு தெரிவித்து வருகின்றனர். இது உண்மையில் நிதி மானியம் இல்லை என்றும் இது ஒரு லஞ்சம் என்றும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களை இது நிம்மதியடைய செய்யுமா என்பது சந்தேகமே என்றும் பலர் கேள்வி எழுப்புகின்றனர். இந்நிலையில் சீனா உட்பட மற்ற நாடுகளுக்கு பில்லியன் கணக்கான டாலர்களை Pakistan கடனாக செலுத்த வேண்டியுள்ளது. இது Pakistan இன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நாற்பத்தி இரண்டு சதவீதமாகும். மேலும் கடனை ஈடுகட்ட இந்த ஆண்டு அந்நாடு அதிக வளர்ச்சியை எதிர்பார்க்கவில்லை என்றும் கூறுகிறார்கள். வரும் ஜூன் இறுதிக்குள் Pakistan பொருளாதாரம் வெறும் ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் மட்டுமே வளரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அந்நாட்டு பொருளாதார வல்லுநர்கள் கூறியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் Pakistan அரசு Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு மிகப்பெரிய தொகை அறிவிப்புக்கு பின் ஏதேனும் ஒரு பின்னணி இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக சென்ற ஞாயிற்றுக்கிழமை Pakistan அரசு ஈராக்குடன் பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. அதன்படி சுமார் ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர்களுக்கு டுவெல் ஜே எஃப் தண்டர் ஜெட் விமானங்களை ஈராக்குக்கு Pakistan விற்பனை செய்ய உள்ளது. இது Pakistan இன் காலியாகி போன கருவூலங்களுக்கு தேவையான கொஞ்சம் நிதியை கொண்டுவர உள்ளதாக கூறுகிறார்கள். உண்மையில் இது Pakistan ராணுவம் அந்நாட்டிற்கு செய்யும் ஒரு உபகாரமாகும் என்றும் எப்போதாவது இதுபோல அந்நாட்டு ராணுவம் அரசாங்கத்திற்கு கஷ்டமான நேரத்தில் இவ்வாறு உதவுவது உண்டு என்றும் கூறுகிறார்கள். இந்த நிலையிலும் Pakistan உக்கு சீனா பில்லியன் கணக்கான டாலர்களை வழங்கியுள்ளது என்பதுதான் ஆச்சரியமான செய்தியாகும். Pakistan இன் வெளிநாட்டு கடனில் மிகப்பெரிய பங்கு சீனர்களிடம் உள்ளது. அப்படியென்றால் Pakistan இந்த தொகையை எப்படி திருப்பிச் செலுத்துகிறது என்றால் இதற்கு காரணம் சீனாவிடமிருந்து Pakistan அதிக அளவில் ஆயுத கொள்முதல் செய்வதுதான் என்று கூறுகிறார்கள். சீனாவின் பாக்கெட்டில் Pakistan எப்படி அடைக்கப்பட்டுள்ளது என்பது குறித்த ஒரு அறிக்கை சென்ற வாரம் வெளியானது. அதில் உள்ள Pakistan இன் ஆயுத இறக்குமதி விவகாரங்கள் பல விஷயங்களை அம்பலப்படுத்தியுள்ளது.
சென்ற இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுக்கு இடையில் Pakistan செய்த மொத்த ஆயுத இறக்குமதியில் எண்பத்தி இரண்டு சதவீதம் சீனாவிலிருந்து வந்தது ஆகும். இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டுக்கு இடையில் இந்த இறக்குமதி விகிதம் அறுபத்து ஒன்பது சதவிகிதமாக இருந்தது. கடந்த பத்து ஆண்டுகளில் சீனாவின் பங்கு கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்தியாவிற்கு சவால் விடுகிறேன் பார் என்று கூறுவதற்காக நீர்மூழ்கி கப்பல்கள் போன்ற கனரக ஆயுதங்களையும் சீனாவிடமிருந்து Pakistan வாங்குகிறது. கடந்த மாதம் சீனா ஒரு எட்டு ஹெங்கர் வகுப்பு நீர்மூழ்கி கப்பலை ஏவியது. உண்மையில் அது விரைவில் Pakistan உக்கு ஏற்றுமதியாக உள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இதற்கான மொத்த செலவு நான்கு முதல் ஐந்து பில்லியன் டாலர்கள் என்றும் அது உண்மையில் Pakistan ஆல் திருப்பிக் கொடுக்கக்கூடிய ஒன்றல்ல என்றும் கூறுகிறார்கள். இது Pakistan இன் மோசமான பொருளாதார நிலையை விளக்குகிறது. சீனாவிலிருந்து பாதுகாப்பு உபகரணங்களை தொடர்ந்து இறக்குமதி செய்கிறது. இதனால் அதன் கடன் குவிந்து கொண்டே இருக்கிறது. மேலும் அது இந்த கடன்களை வட்டியுடன் திருப்பிச் செலுத்த வேண்டும் என்பதும் இவை சாதாரண குடிமக்கள் தலையில் வரிபாரமாக ஏறிவிடும் என்பதும் முக்கியமானது. இந்நிலையில் சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் Pakistan அரசாங்கம் தனது மொத்த செலவில் பதினான்கு புள்ளி ஐந்து சதவிகிதம் ராணுவத்திற்காக செலவிட்டது என்றும் இந்தியா மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் கூட தங்கள் மொத்த செலவில் பத்து சதவிகிதத்திற்கும் குறைவாகவே ராணுவ செலவுகளை வைத்துக் கொண்டுள்ளன என்று சிற்பி எனப்படும் ஒரு ஆய்வு பத்திரிகை கூறியுள்ளது. மேலும் Pakistan தனது சொந்த நாட்டு மக்கள் நலனை காட்டிலும் சீனாவிடமிருந்து ஆயுதங்கள் இறக்குமதி செய்வதில் மட்டுமே அதிக ஆர்வம் காட்டுவதாகவும் இது மாறாத வரையில் எவ்வளவு ஜெட் விமானங்களை விற்றாலும் அந்த நாடு அதன் நிதி நெருக்கடியிலிருந்து மீளவே முடியாது என்றும் வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள்.